வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் ஆச்சாள்புரத்தில் அமைந்துள்ள மிக பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ திருவெண்ணீற்றுமை உடனாகிய சிவலோக தியாகராஜர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை ஏராளமான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு தரிசித்தார்கள். மற்றும் ஆச்சாள்புரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரு வெண்ணீற்றுமை உடனாகிய சிவலோக தியாகராஜர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகத்தின் போது ஆலயத்தின் கருவறைக்கு மேலுள்ள விமான கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தின் ராஜகோபுரத்திற்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் ஆலயத்தின் கருவறை மேலுள்ள விமானத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது ட்ரோன் கேமராக்கள் மூலம் மலர்கள் தூவப்பட்டது. மேலும் எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இருக்கின்றது. நம்மளுடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் இந்த அற்புதமான விழாவிற்கு மிக அற்புதமான நாம் எல்லாம் வாழ்நாள் பயனை அடைகின்ற வகையிலே மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. நம பார்வதி பிற்பகுதி முழுக்க இந்த தலத்தினுடைய சிறப்பை சொல்லுவதாக அமைந்திருக்கின்றது. இந்த கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் என்ற அந்த காதல் மெய் திருப்பதிகத்தை வலங்கிவாய் மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாம நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் பாதம் தான் முடி வேடிய பண்பராய் யாரும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கட்சி மண்டைய கையை கையை வேண்ட அமுது நஞ்சும் கண்ணன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய சந்தையா ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பக்கவாசம் அறுக்க வல்லார்களே. நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 எல்லாரும் சொல்லலாம். ஏன்னா பஞ்சாட்சரம் ஒலித்த திருத்தலம். இங்கே கூடியிருக்கக்கூடிய பல்லாயிரம் பேரும் சொன்னால் அதுவே ஒரு கோடியாக ஆகிவிடும். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய.